ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த இடம் எல்லாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இது எல்லாத்துக்குமே தெரியும், வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இது சென்னை ஓஎம்ஆரில் இருக்கிற திருப்போரூர் முருகன் கோவில், கந்தசாமி கோவில். விக்ரம் நடிச்சுப்பார் பார்த்தீங்களா கந்தசாமி படம். அந்த படத்தோட சாமி இதுதான். இது இந்த சாமி பேர் தான், இந்த முருகனோட பேர் தான் கந்தசாமி. அந்த கோவில் தான் இது. ரொம்ப பிரசித்தமான கோயில், ரொம்ப அருள் உள்ள கோவில். இங்கே வேண்டுனவங்களுக்கு எல்லாத்துக்குமே கல்யாணம் ஆயிரும். அது மாதிரி குழந்தை இல்லாதவங்களும் இங்கே வந்து வேண்டிக்கிறாங்க. இந்த மாதிரி கல்யாணம் ரொம்ப நாள் ஆகலை, பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலுமே ரொம்ப நாளாக கல்யாணம் கூடியே வரமாட்டேங்குது, எத்தனை பொண்ணு பார்த்தாலும் மாப்பிள்ளை பார்த்தாலும் பிள்ளைக்கு கல்யாணம் கூட மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து வேண்டுதல் வச்சுட்டு போனீங்கன்னா வருஷம் திரும்புறதுக்குள்ளேயே கல்யாணம் ஆகிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இங்கே. அது மாதிரி தான் நடக்குது பாருங்கள். எல்லாருமே கல்யாணத்துக்கு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து முகூர்த்த நாள் அப்படிங்கிறதால நிறைய கல்யாணம் நடக்குது, காது குத்து நடக்குது, மொட்டை அடித்து காது குத்துறாங்க, இல்லைன்னா குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறாங்க. அந்த மாதிரி ரொம்ப சுபகாரியம் நடக்கிற கோவில் அப்படின்னா அதிகமாக இந்த கோவில் தான். அதிகமான கல்யாணம், காது குத்து, பேர் வைக்கிறது, குழந்தைகளுக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னா இங்கே வேண்டிக்கிட்டு எல்லாமே செய்கிறாங்க. ரொம்ப நல்ல கோவில் இது. இங்கே நான் வந்து தான் ஃபஸ்ட் டைம் வரேன். இங்கே சென்னை வந்ததுக்கப்புறம் இங்கே வரணும்னு நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணேன், வர முடியல. அது அதுக்கு ஒரு அழைப்பு வேணும் இல்லைங்களா? ஒரு கோவிலுக்கு போனோம் அப்படின்னா அந்த சாமியோட அழைப்பு வேணும்னு சொல்லுவாங்க. அந்த டைமுக்கு தான் நம்மளால் போக முடியும். நம்ம நினச்ச நேரத்துக்கெலாம் ஒரு இடத்துக்கு போக முடியாது, அதுவும் கோவிலுக்கு. இன்றைக்கி தான் எனக்கு அழைப்பு வந்ததாக நான் நினச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி போனேன். இதான் என்ட்ரன்ஸ் காமிச்சேன் பார்த்தீங்களா, என்ட்ரன்ஸ் அதுதான். அதுக்கப்புறம் இது வந்து தெப்பக்குளம் ஃப்ரண்ட்லேயே இருக்குது. திருப்போரூர் தெப்பக்குளம் வந்து ஃப்ரண்ட்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் தான் கோவில் வரும். பெரிய தெப்பக்குளங்க, நிறைய தண்ணி வேறு நின்றுச்சு. மழை பெஞ்சதால் நிறைய தண்ணி இருக்குது. மோஸ்ட்டாக எப்பயுமே இதில் தண்ணி நிறைய தான் இருக்கும். ஆனால் மீன் எங்கேயோ ஒன்று தான் இருக்குது. எல்லோரும் பொறி வாங்கிட்டு வந்து போடுறாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு மீன் வந்து லேட்டாக தான் வருது. ஏன்னாக்கா நிறைய மீன் இல்லை இப்போது, கொஞ்சம் தான் இருக்குது. அது இதுதான் அந்த தெப்பக்குளம். போகிற வழி ஃபுல்லாக இதான் கடைகள்லாம் இருக்குது. என்ட்ரன்ஸுங்கிறது ரெண்டு மூணு இடத்துல இருக்குது. நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இது ஒரு என்ட்ரன்ஸு. இப்படியும் போகலாம், அந்த சைடாகவும் போகலாம். எந்த இடத்துல கும்பல் இல்லாமல் இருக்குது, நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்குன்னு பார்த்து போகலாம். போகிற வழி ஃபுல்லாகவே கடைங்க, எல்லா கடையும் இருக்குது இங்கே. மஞ்சள், குங்குமம், பொம்மைங்க, பொறி கடைலாம் எல்லாமே. இந்த கோவிலில் என்னென்ன மாதிரி கடை இருக்கும், பூ கடையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது சாமி படங்கள்லாம் விற்கிற கடை, தேங்காய் பழம் விற்கிற கடை எல்லாமே வரிசையாக இருக்குது. நம்மளுக்கு தேவையானது எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். இப்போ கல்யாணத்துக்கு அங்கே உள்ளார கல்யாணம் நடத்துகிறவங்க என்ன பண்ணுறாங்க, வெத்தலை பாக்கு பூ பழம் தாம்பாளம் எல்லாமே அந்த நம்ம ஸ்டேஜில் வைப்போம் பார்த்தீங்களா மண்டபத்தில், அந்த மாதிரி ஒரு செட்டப்போடு வந்துடுறாங்க. கோவில் பெருசாக இருக்கிறதால ஃப்ரீயாக உட்காந்துக்கிறாங்க. ஒரு கல்யாணத்துக்கே கிட்டத்தட்ட நம்ம நூறு பேரை கூட கூப்பிடலாம் கோவிலுக்கு. அந்த அளவுக்கு உட்கார்றதுக்கு அவ்வளோ பெரிய இடமா இருக்குது. வெளியிலேயே செப்பல்லாம் கழட்டிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். கடைக்கிட்டே கழட்டி விட்டுக்கலாம் நம்ம செப்பல், யாரும் எடுக்கிறதெல்லாம் கிடையாது. இது ஒரு என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸாக நாங்கள் இப்போ கிளம்புறோம். இந்த வழியாக போனோம்னாலும் நம்மளுக்கு வழி இருக்கும். அந்த சைடும் வழி இருக்குது. அது மெயின் என்ட்ரன்ஸு, இது ஒரு சைடில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. கும்பல் அதிகமாக இருந்தால் எல்லோரும் நம்ம இந்த பக்கமாக கூட போய்க்கலாம். உள்ளே பாருங்கள், எல்லாருமே கல்யாணம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து கல்யாணம்லாம் முடிச்சிட்டாங்க. இங்கே ஒரு காது குத்து நடந்துட்டு இருந்துச்சு. இங்கே பக்கத்தில் விளக்கு விற்கிறாங்க. அப்படியே அந்த டேபிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் உள்ளே போகிற வழி. உள்ளே போன உடனே அலௌடு கிடையாது மொபைலு. நான் கொஞ்சம் தூரம் போனோடனே ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதோட நான் சாமி கும்பிட்டுட்டு வந்து உங்களுக்கு மீதியெல்லாம் உங்களுக்கு கவர் பண்ணி காமிக்கிறேன். இந்த கோவில் வந்து சாதாரணமாக இருக்கும்னு நினச்சி போயிட்டேங்க. பெரிய கோவிலாக இருக்குது, அவ்வளோ விஸ்தாரமான கோவில். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மொபைல் அலௌடு. அலௌடு உள்ள வரைக்கும் நான் போய் எடுத்துகிட்டு போனேன். நான் உள்ள அர்ச்சனைலாம் கிடையாது. வெளியில் ஒரு இடத்துல அர்ச்சனை பண்ணுறாங்க. நம்ம அர்ச்சனை பண்ணுறதெல்லாம் அங்கே பண்ணிக்கலாம். இவங்களை எல்லாருமே கல்யாணத்துக்கு வந்தவங்க தான். நிறைய கல்யாணம் நடந்தது. அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரே நேரத்தில் இத்தனை கல்யாணம் பார்க்குறது யாருக்கு கிடைக்கும்? இந்த மாதிரி கோவிலுக்கு போனால் தான் நம்மளுக்கு ஒரே நேரத்தில் இத்தனை கல்யாணங்களை நம்ம பார்க்க முடியும். எல்லாருமே சீர்வரிசை தட்டு எல்லாமே இங்கே கொண்டு வந்து வட்டு வச்சுட்டாங்க. நல்லா தட்டுலாம் அரேஞ்ச் பண்ணி விளக்கெல்லாம் ஏற்றி அழகாக கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். ஒரு கல்யாணத்துக்கான இந்த இடம் இது. இது மாதிரி இந்த கோவில் பெருசாக இருக்கிறதால கல்யாணம் தாராளமாக வைக்கலாம். வேண்டுதல் வச்சுட்டு அதுக்கப்புறமா கல்யாணம் வைங்க. என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுனாக்கா சீக்கிரமாக உங்கள் கோவில்லே நான் கல்யாணம் வைக்கிறேன் அப்படின்லாம் வேண்டிக்குவாங்க. ஏன்னா கோவிலில் கல்யாணம் பண்ணிட்டா எந்த தோஷமுமே கிடையாதுங்க. ஜாதகத்தில் நிறைய தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? பொண்ணாக இருந்தாலும் மாப்பிள்ளையாக இருந்தாலும் தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா? கோவிலில் கல்யாணம் பண்ணும்போது அந்த தோஷமெல்லாம் அன்னைக்கோட போயிடும். அதுக்கப்புறம் அவங்க இணைஞ்சி பல காலமும் நூறு வருஷம் ஒன்றா சேர்ந்து வாழ்வாங்க. அதனால தான் கோவிலில் கல்யாணம் வைக்கிறது தோஷங்களே கிடையாது. கோவிலில் கல்யாணம் பண்ணும்போது தோஷங்கள் கிடையாது. இங்கே தான் அர்ச்சனை பண்ணுற இடம். இது வந்து கல்யாணம். இது பார்த்திங்கன்னா இந்த மரம் வந்து இதோட தலை விருட்சம். இது நீங்கள் கந்தசாமி படத்தில் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த சீட்டு எழுதி கட்டுவார் பார்த்தீங்களா வடிவேலு, அந்த மரமாக தான். ஆனால் இங்கே ஷூட்டிங் வச்சாங்களான்னு எனக்கு தெரில. ஆனால் இங்கே தான் சீட்டுலாம் எழுதி கட்டுறாங்க. தொட்டில் கட்டியிருக்கிறாங்க. கல்யாணம் ஆகலைன்னா கூட மஞ்சள் கயிறு கட்டிட்டு போகிறாங்க. இது எல்லாருமே கல்யாணம் பண்ணிகிட்டு இருந்த அந்த கும்பல் எல்லாருமே உட்காந்துருக்காங்க, கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்க. கல்யாணம் ஆனவங்க எல்லாருமே பொண்ணு மாப்பிள்ளைக்குன்னு தனியாக வழி இருக்குது, கூட வந்தவங்களுக்கும் வழி இருக்குது. அதனால் பொண்ணு மாப்பிள்ளை கூட வந்த சொந்தக்காரங்க எல்லாம் போகிறதுக்கு ஈஸியாக அந்த பக்கமாக போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு கும்பிட்டுட்டு வந்துடுறாங்க. நம்மளுக்கு தனி வழி. இதுதான் அர்ச்சனை பண்ணுற இடம் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா அது. ஏன்னா உள்ளார அர்ச்சனை கிடையாது, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே தான் அர்ச்சனை பண்ணுறாங்க. இங்கே அர்ச்சனை பண்ணி நம்ம திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வரலாம். சுற்றிலுமே மண்டபம் வந்து கோவில் வந்து உட்பிரகாரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவ்வளோ பெருசு இருக்குது. எவ்வளோ பேர் வந்தாலும் தாங்கும், அவ்வளோ பெரிய கோவில். ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய மண்டபம் பாருங்கள், எவ்வளோ பேர் வந்தாலும் உக்காந்துக்கலாம் நம்ம. நாங்களும் கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்தோம். முகூர்த்த நாளுன்றதால அவ்வளோ கல்யாணம் நடந்துச்சு. கோபுரம்லாம் அத்தனை கோபுரம் அவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணி எல்லாமே நல்லா இருந்துச்சு. கல்யாணம் பண்ண பிறகு பொண்ணு மாப்பிள்ளை எல்லா கோவிலுக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அவங்க அதுக்கப்புறமா தான் மண்டபத்துக்கு கிளம்பி அங்கே சாப்பாடு வச்சுக்கிறாங்க. இங்கே கல்யாணத்தோட சரி. சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த கோவில். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இனிமேல் இங்கே அடிக்கடி வரணும்னு நான் நினச்சிக்கிட்டேன். அது மாதிரி வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக நடக்கும். கல்யாணம், காது குத்து, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்த பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தையும் இருக்குது, கல்யாணமும் ஆகிட்டுது. எல்லாருமே நான் வேண்டிக்கிட்டு இங்கே வந்து நிறைய வேண்டுதல் நிறைவேற்றுறாங்க. அதுவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் வாங்க திருப்போரூருக்கு, டைம் கிடைக்கும்போது வந்து நீங்கள் பார்த்துட்டு போங்க. ஏதாவது உங்களுக்கு வேண்டுதல் இருந்தாலோ பொண்ணு பையன் இருந்தாலோ வேண்டிக்கிட்டு போங்க. அது மாதிரியே நடந்துடும். வருஷம் திரும்புறதுக்குள்ளே கண்டிப்பாக கல்யாணம் நடந்துடும். ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சு இன்றைக்கி. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறப்ப டக்குன்னு நான் ஒரு கோவிலுக்கு கிளம்பிடுவேன். கோவிலில் போய் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துருக்கும் போது நம்மளுக்கு நிம்மதியாக இருக்கும். திரும்பவும் நாங்கள் மெயின் என்ட்ரன்ஸ்க்கே வந்துட்டோம். ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கிளம்பிட்டோம். இன்னொரு தடவை கிளம்பி வரணும். அதுக்காக சும்மா சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம். வரவே மனசு வரல. எவ்வளோ பெரிய கோபுரம் பாருங்கள். அதில் வேல் வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. சுற்றிலும் நல்லா இடம் விட்டு நல்லா தாராளமாக இருந்தது. பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் அந்த என்ட்ரன்ஸில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க, வீடியோ எடுத்துக்கிட்டாங்க. அதெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப சந்தோஷமான நாள் இன்றைக்கி. ரொம்ப மங்களகரமான நாளாக இருந்துச்சு இன்றைக்கி. நீங்களும் கோவிலுக்கு வாங்க, திருப்போரூர் கோவிலுக்கு வாங்க. வேண்டுதல் இருந்தால் நிறைவேற்றி வைக்கிற சாமி நிஜமாகவே நிறைவேறிடும். நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோடு வந்து வேண்டுதல் வச்சுட்டு போங்க, கண்டிப்பாக நிறைவேறிடும். எங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப மங்களகரமான நாளாக இருந்தது. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதோட இந்த விலாகும் முடிஞ்சிருச்சு. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.